ஆ இது என்ன மீன் மாமா என்ன இருக்கிறது?
கிடக்கு, அரைக்குட்டி கிடக்கு, சாலை கிடக்கு. சாம்பார்.
சாம்பு வாழை. மாமாட பேக்குக்குள்ளே போட்டுவிடுங்க அந்த நண்டு. ரைட் போடுங்க. இப்போ சல்லு இருக்கு.
உயிரை பணையம் வச்சு இந்த தொழிலை செய்ய முழு பேரும் நினைச்ச கிழவை மாறு. எங்களுக்கு முன்னிருந்த அரசாங்கம் எதுவும் செய்யலை.
பாசையில் பேசணும், அவர் வந்துட்டு பேச முடியாது. எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வலை இழுத்த மீனவர்களுக்கு வந்துட்டு கறி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அறுபத்தி நாலு மாமாக்கு, அறுபத்தொன்று அந்த மாமாக்கு
எனக்கு அறுபத்தொன்று. அவருக்கு
எண்பது இருக்கும் அவருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க, நீங்கள் சொல்ல தேவையில்லை.
நீண்ட நாட்களுக்கு பிறகு காலை வெயில் கண்ணை பறிக்கிறது.
கண்ணை பறிக்கிறது கிட்டத்தட்ட அந்த புயல் வெள்ளங்கள், இந்த சூறாவளி சீற்றங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம்
இப்பதான் வளமைக்கு திரும்புது கரவலை.
வளமைக்கு மெது மெதுவாக காலங்கள் திரும்பிட்டு இருக்குது. ஸோ இப்போ இன்றைக்கு வந்துட்டு ஒரு ஒரே ஒரு கரவலை தான் இழுத்துட்டு இருக்கிறாங்க.
இப்ப அந்த வளமைக்கு ஸ்டார்டிங்
ஸ்டார்ட் பண்ணி ஒரே ஒரு கரவலை தான் இழுத்துட்டு இருக்கிறாங்க.
இந்த நீர் ஓடுதுன்னு சொல்லாங்க.
தெரியாது, கிட்டத்தட்ட இந்த சைட்டில் வந்து ஒரு எத்தனை கரவலை இருக்குது மச்சான்?
அது சொல்ல தெரியாது, ஃபுல்லா இருக்கு.
ஒரு இருபது முப்பது கரவலையில் இருக்குது.
இந்த நிலைகளை பெரும்பான்மையான தொழில் வந்துட்டு மீன் பிடித.
ஓ அப்போ இன்றைக்கு ஒரே ஒரு கரவலை தான் இழுத்துட்டு இருக்கிறாங்க. சரி பாப்பமே, இன்றைக்கு வந்துட்டு இந்த புயல்களுக்கு பிறகு இந்த இழுக்கிற இந்த முதலாவது கரவலையில் வந்துட்டு மீன்கள் இன்றைக்கு மக்களுக்கு கிடைக்குதா
இல்லை இவ்வளோ அம்மட்டு மேலே நம்பிக்கையும் வந்துக்கிட்டு சரியா வேறணும்
வரணும் அப்படின்ட்டு காத்துட்டு. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க.
என்ன சொல்லாங்க.
பட் இங்கே வந்துட்டு ஒரு ஐம்பது அறுபது பேர் ஆட்கள் நம்பி கரவாலை இழுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன பாருங்க, இங்கே இதில் ஒரு ஐம்பது அறுபது பேர் ஆட்கள் வந்துட்டு ஒரு கரவாலை இழுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சரியாக வரணும்னு சொல்லி நாங்களும் ஒரே ஒரு கரவாலை தான் இழுக்கிறாங்க.
இந்த நம்பிக்கை அவங்களும் சரியா வேற.
நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பாப்போம். இந்த அருகே ஒரு தொங்கல், ஸோ அங்கே அந்த சைடில் வந்துட்டு ஒரு தொங்கல் இருக்குது. ஸோ நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் இன்றைக்கு மீன் கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதுக்கு. நீங்கள் என்ன நினைக்கல, உங்களோட மனம் என்ன சொல்லுது?
நம்பிக்கை வச்சா நடக்கும், நம்பிக்கை வச்சா நடக்கும்.
ஆ நடக்கும்,
ஏதாவது ஒரு மீன் படத்தானே வேணும்.
என்னால் ஒன்று படணும். அந்த ஆ அந்த பாசிட்டிவ் திங்ஸோட நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கரிப்பாட்டுக்கு அது மீன் பாடம் மிட்டாக்கி அங்கே போய் பார்ப்போம்.
பார்ப்போம், வெயிட் பண்ணிக்கிறோம் என்ன மீன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் ஆரம்பங்களை பார்ப்போம். சிறிய சிறிய மீன்கள் கொஞ்சம் வாரா போல் இருக்குது,
நல்ல பாடம் உண்டு ஐம்பது தானே.
தெரியாது. ஆனால் நல்ல பாடமுண்டு மக்களுக்கு கிடைச்ச ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு. எனக்கு இந்த வலையை பார்த்தா மீன் கொஞ்சம் இருக்கிறா போல தான் இருக்குது. அநேகமாக சாலை மீன் படுறா போல தான் இருக்குது. சாலை மீன் தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ இந்த சாலை புஞ்சக்காணி
சாலை ஆனால் கொஞ்சம் அந்த பாறைக்குட்டி அப்படி வாரா போல இருக்குது.
இது நல்ல இந்த சாலை நல்ல டேஸ்ட் அடிக்கும்.
கடலுக்குள்ள அதிக அளவான நீரோட்டங்கள் இருக்குதா இந்த சாலை என்ன? கடலுக்குள்ள வந்து அதிக அளவான நீரோட்டம் இருக்குதாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால நிறைய அந்த ஆத்துவால குப்பெல்லாம் வருது பாரு மச்சான்.
ஆ ஆனால் பெருசா இல்லை.
ஓ அதுக்குள்ளே குப்பையிலெல்லாம் வருது. அண்ணா அண்ணா கொஞ்சம் வருது, இங்கே பாருங்க.
ஆனால் உள்ளூர் ஆ உள்ளூர் கடை
ஆ உள்ள கிடக்குது. என்ன வருது?
மாமனை கையை பாருங்க, அந்த மீன் துடிக்குது.
மீன் துடி என்ன என்ன
கையை பிடிச்சி எப்படி எனக்கு வீடியோ கொடுக்கு.
என்ன மீன் மாமா இது?
இது சாலை சாலை
சாலை தானே?
இது நல்ல டேஸ்ட் ஆகிக்கிறேனே.
சாலை
இது நல்ல டேஸ்ட். இந்த சாலோட பேர் என்ன மாமா?
வட்டச்சாலை.
ஆ, வட்டச்சாலை.
வட்டச்சாலை. இன்றைக்கு இதுதானா மாமா? இதானே முதலாவது வலை.
பாறைக்குட்டி கிடக்கு, எல்லாம் கிடக்கு. இது
ஓ, இதுக்குள்ள கிடக்கணே. இந்த எத்தனை நாள் இப்போ வலை இழுபடுது மாமா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் இழுக்காங்களா புயலுக்கு அப்புறம்?
தொடர்ந்து வலாம் போடுறாங்க.
இல்லை இல்லை, புயலுக்கு அப்புறம், இந்த புயல் பிரச்சனைக்கு பிறகு.
இதே பொழுது தொடர்ந்து வலாம் போடுறாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் தள்ளிட்டா இருக்காது, ஒவ்வொரு நாளைக்கும் வலாம் போடுறாங்க.
ஆ ஆ தள்ளி தண்ணிக்காங்க. மீன் கிடைக்குதா?
ஓ, மீன் படுது.
கொஞ்சம் கொஞ்சமாக படுகுது. ஆ அப்போ பரவாயில்ல. ரைட், அங்கே வந்துட்டு அதுக்குள்ளே போய் பார்த்து நம்மள என்னென்ன மீன் வளமையாக பட்டுட்டு இருக்கு மாமா?
பாறைக்குட்டி, இது கீரி மீன், நெத்தலி, அது படும்.
ஆஹா, ஓ அது படுது. இப்போ இந்த துண்டுக்குள்ள என்னென்ன மீன்கள் படுகுது?
இந்த தொட்டு நெத்தலி கொஞ்சம் பட்டு நிரும்பிட்டு இதை கொஞ்சம் சாலை இந்த அலம்பையோடு படுது.
ஆஹா,
ஆனா முன்னைய மாதிரி பெருசா பாடல என்ன?
அளவு
இன்னும்
இந்த மாதிரி பெருசாக படல, பெருசாக படல.
பெரிய முன்னைய மாதிரி பாடல.
ஆஹா, ஏன்னா நாங்கள் பார்த்தோம் நிறைய கரவலை இங்கே சைடில் இழுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த வலை மட்டும்தான் இழுத்துட்டு இருக்கிறாங்க. இது நீரோட்டம் இருக்காமங்க அங்கே.
இதை கொஞ்சம் கடை கடை கொஞ்சம் கடை சிக்கலே இருக்கு.
ஆஹா, தோழி தள்ளுறா இல்லை, கொஞ்சம்
அதில் வந்து தோணி தள்ளுறா இல்லை. ஓ, அதில் இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருக்கு.
என்ன அடுத்த சூறாவளி வந்துக்கிறீங்க என்ன?
இதாக இருக்கு. இது பாருங்க மாமா வந்து ஃபுல்லாக நனைஞ்சிட்டார்.
கஜத்தில்
விளங்கல மாமா, இது நீங்கள் ஃபுல்லாக கடல் தொழில் செய்கிற ஆள் தான்.
ஆ என்ன நாங்கள் இருபது வயது தொழில் செஞ்சு கடை தொழில் தான்.
கடல் தொழில் தான்,
எல்லாம் இந்த இதுதான் பத்து ரூபா எல்லாம் கடை
கரவழி வகைக்கு முழு கடத்தோட
கடல் தொழில் தான்.
தொழில் தான். இந்த பாருங்க கைத்தை பாருங்க.
ஆஹா, சரி சரி. என்ன மீன்கள் படுகுதா இந்த சூறாவளிக்கு அப்புறம்?
என்ன கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் படுகுது.
கொஞ்சம் கொஞ்சம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் இருபதாயிரம்.
கொஞ்சம் இருபதாயிரத்துக்கு படுகுது தானே?
எத்தனை வருஷமா இருக்கு?
மச்சான் எத்தனை வருஷம் இருக்கு?
ஆ ஊமே ஊமேர் வாய் வச்சிருக்கும்.
ஆ right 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 ah right right right.
அந்த தோணி எடுத்து போடுவார்.
ஆ ரைட், சரி மாமா, ரைட், உங்களோட வேலையை செய்யுங்க.
வாரம்
ரைட் ரைட், சரி. ஆ ஓ சரி மாமா, சரியா, ரைட்.
ரெண்டு அஞ்சாறு சா மீன் எடுத்துக்கிறோம். ஆ மீன் அஞ்சாறு மீன் அஞ்சாறு பெரிய எடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ சரி மாமா. ஆ மீன் வந்துட்டு எடுத்துட்டு போட்டான்னு சொல்லி சொல்கிறார் மாமா. ஓ மாமா.
கத்திரி ஆளே இருக்கு. ஆ.
ஸோ இங்கே வந்து பாறை குட்டி கிடக்குது. என்னென்ன மீன் மாமா கிடக்கு?
கிடக்கு, சீலா கிடக்கு, வாரக்குட்டி கிடக்கு, சாலை கிடக்கு, எல்லா கலரும் கிடக்கு.
ஆ எல்லாம் கிடக்குது.
நான் பெருசா துடிக்கிறது என்ன அது?
இந்த பெருசு முராக்கன்.
அது நல்ல மீன் மொராக்கு என்ன?
ஆ ஆஹா, எல்லாம் கலந்து கிடக்குது.
உள்ளங்க பாலக்குடி கிடக்கு, சீலா கிடக்கு, எல்லாம் கலராக.
நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நீரோட்டம் போகுதும் மீன் அவ்வளோ பெருசாக கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஓகே, எங்களுக்கு மீன் கிடைச்சா அப்படி இருக்குது என்ன.
கடலில் உரத்த டைமில் வந்து பாருங்க, சாதா எடுத்துரும் அந்த கரையை
ஆ
உள்ள அடுத்துருமே.
அதை இழுத்துரும்.
ஃபுல்லாக எடுத்துரும். மோத்து வர போகிறது அது
ஓமாம்.
அது
ஓ அது உள்ளுக்கு இருக்கிற சல்லு இந்த வலையால் வந்துட்டு இருக்கேன்னு.
அது ஓட்டத்தடைக்கு எடுத்து போகுது.
ஆ
ஒவ்வொரு முறை இந்த தாண்ட தண்ணி லஞ்சால போகுது.
இதெல்லாம் போயிட்டு இருக்குது.
நல்ல நல்ல மீன்கள் பிடிக்கும். மொராக்கு அன்னைக்கு பெரிய பெரிய மீன் எல்லாம் வந்துட்டு நல்ல மீன்கள், நல்ல டேஸ்டான மீன்கள் கறி.
சரி பாப்போம், இன்னும் கொஞ்ச நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து இந்த வலை இழுத்தாக்கள். ஸோ அவங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் இந்த இந்த இடங்களை வந்துட்டு ரெடி பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய மீன்களை வந்துட்டு அந்த கூடையில் எடுத்து ஏலம் போடுவாங்களா மாமா, இல்லை கொடுத்துருவாங்களா?
ஏலம் தான் ஏலம் தான் போடுவாங்க.
ஏலம் தான் போடுவாங்க. ரைட், அப்போ ஏலம் போடுவாங்களாம். வெயிட் பண்ணிக்கிறது பார்ப்போம். அதிக அளவான அந்த மு முகத்துவாரத்தில் இருந்து வந்த அந்த குப்பைகள் வந்துட்டு இருக்கிறதால கூடையில் அள்ளி எடுக்க இயலாதாமன்னு சொல்லிட்டு படங்களை கொட்ட போகிறாங்க. இங்கே பாரு, படங்களை கொட்டுறாங்க.
மட்டும் முறங்குறா வேறையா?
முண்டகான வேறையா பிறக்கடா. டேய் கீழே விட்டு போட்டு. டேய் கீழே முண்டகான பிறக்கடா. டேய் கீழே முண்டகான பிறக்கடா. உள்ள காயாமே. கீழே வேற ஓடி ஓடுறா. டேய் கீழே வேற ஓடி ஓடுறா. டேய் கீழே வேற ஓடி ஓடுறா. முண்டகான பிறக்கடா. கீழே வேற ஓடி ஓடுறா.
ஓகே, பரவாயில்லை, கொஞ்சம் நல்ல மீன்கள் கிடைச்சிருக்கு. அதிக அளவான அந்த முண்டக்கண் பாறைக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பாறைக்குட்டி வந்துட்டு அதிக அளவாக கிடைச்சிருக்குது. நான் காட்டுறேன் பாருங்க, இன்னும் ஒரு பாறைக்குட்டி துடிச்சிட்டு இருக்குது. பாருங்க, இந்த பாறைக்குட்டியாக வந்துட்டு முண்டக்கண் பாறைக்குட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அதிக அளவாக கிடைச்சிருக்குது. நம்மளை போடுவோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த சல்லுகள் என்று சொல்லி சொல்கிறாங்க, அந்த குப்பைகளை சொல்கிறாங்க, அந்த முகத்துவாரம் போனதானே. ஸோ அந்த சல்லுகள் வந்ததெல்லாம் இப்படியான ஒரு அமைப்பு வந்துட்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மீன்கள் வந்துட்டு நிறைய வந்திருக்குது. கலவன் மீன்கள், இந்த சீலா, அதே மாதிரி முண்டக்கண் பாறைக்குட்டி அதிக அளவாக கிடச்சிருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு கன்னட கன்னட மாமாக்கள் சொன்னாங்க, வெவ்வேறு பேர்கள் சொன்னாங்க. அந்தந்த மீன்லாம் கிடச்சிருக்கு. இன்னும் இருக்கு பாருங்க, இதெல்லாம் சீலா மீன் இருக்கிறது எல்லாம். அது சரி, இந்த இந்த தொடர்ச்சியாக இந்த மீன் படுதா மாமா?
கொஞ்சம் கொஞ்சம் படு தொடர்ச்சி விட மாட்டான்.
கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ச்சியாக
இப்போ சல்லி தான் படுது.
உயிரை பணையம் வச்சு இந்த தொழிலை செய்கிறோம்.
இப்போ சல்லு தான் இருக்கு. ஓ
வேற இந்த எங்களை தண்டு கையை மல்லு மல்லு கட்டி தான் நாங்கள் செய்கிறோம். இந்த அரசாங்கம் என்ன இல்லை எங்களுக்கு ஒன்றுமில்லை.
ஓ ஆ ஒன்றும் இல்லை.
இந்த இதால செய்கிறோம். போட்டுக்காரனுக்கு கொடுக்கான், இஷ்டிமோட்டுக்காரனுக்கு கொடுக்கான். இந்த கரவாலைக்கு ஒன்றும் இல்லையே.
கஷ்டத்தின் நிலைமையிலே இந்த கடல்ல இறங்குறோம்.
ஆ
எல்லாரும் ம் இல்லை
இந்த கைட்டப்பாட்டு எவ்வளோ உரிப்போம்? ஒரு ஆளுக்கு அஞ்சூறுரூவா காசு உரிப்போம்.
அவ்வளோதான்.
வீட்டு செலவுக்கு ஆயிரம் ரூபா தேவைப்படுது. அடுத்து என்ன நாங்கள் இப்படி மாறாடுறோம்.
ம் ஓ
இது கடையில் அலாக்கரை கல்லை கொண்டே போடுறாங்க.
ஓ
ஆ இதை இப்போ கவர்மெண்ட் செய்கிற வேலை எங்களாலையும் பாதிக்குது. ஏழை மக்கள் இங்கே பாருங்க, பைகோண மணிகளை பாருங்க, இங்கே முழு பேரும் நிறைச்ச கிழவை மாறு.
ஓ எல்லாரும் அப்படி இருக்குது என்ன?
ஆ இவ்வளோ பேரும் மல்லி காட்டுவோம், அறுபது பேரும் நிற்கும்.
அறுபது பேர் நிற்கிறீர். அதுவும் மீன் கிடைச்சா தான், இல்லாட்டி அதுவும் இல்லை, அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை.
ஓ
இப்போ போடுற கல்லால் எங்களை வலைய பிஞ்சு ஹராப் ஆயிட்டு அண்ணா வச்சு போட்டு போடுற வலையை பார்த்தேன்.
ஓ ஓ ஆனால் இல்லை, நீங்கள் வந்து நாங்கள் நினைக்கிறோம் புது அரசாங்கங்கள் வந்துட்டு செய்யும் என்று நினைக்கிறோம். ஏன்னா இப்போ வந்துட்டு அந்த உங்களோட அந்த ஸ்டீம் போட்காராக்களுக்கு மற்ற மற்ற போட்காராக்களுக்குரிய உதவிகளை இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
எங்களுக்கு உதவியாக இருக்கும். செய்கிற செஞ்சுறாங்க, எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை.
இப்போ இதுக்கு முன்னாடி அது இதுக்கு பிறகு உங்களுக்கு வரலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். சரி பார்ப்போம், வந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
ஆனால் மிச்சம் மிச்சம் உதவியாக இருப்போம் நாங்கள் அவங்களுக்கும்.
ஓ ஓ மீனவர்களுக்கான நிறைய விஷயங்கள் வந்துட்டு தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
ஓ
ஏனென்று சொன்னால் இப்போ தானே அரசாங்கம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
எங்களை ஜனாதிபதி, ஆனால் எங்களை ஜனாதிபதி எங்களுக்கு இது ஒன்று தந்திருக்கார், ரிஸ்ட் உண்டு.
ஓ ஓ ஓ
ஆனால் நம்ம வேண்டா தெருவண்டு அந்த நம்பிக்கையெல்லாம் போய் நீடிக்கோம் நாங்கள்.
இருக்கும் ரைட்.
ஓ
அந்த நம்பிக்கையோட இருங்கோ, கிடைச்சா எல்லாருக்குமே சந்தோஷம்.
ஆனால் ஜனாதிபதி எங்களை மூத்தோடி வந்து மீட்டிங் வச்ச இடத்துல எங்களுக்கு இப்படி ஒரு போம் ஒன்று தந்திருக்காரு.
ஓ ஓ
நான் வெண்டதையே உங்களுக்கு கரவலைக்காரனுக்கு ஒரு சலுகை செய்ய வேண்டும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இன்றைக்கு.
சரி ரைட். அப்போ அப்போ நாங்கள் அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆ எங்களுக்கு முன்னிருந்த அரசாங்கம் எதுவும் செய்யலை.
ம் இப்போ இதுக்கப்புறம் மிக்கிறது அதிலும் வெயிட் பண்ணிக்கிறது பார்ப்போமே.
ஆனால் அதுக்காகத்தானே நாங்கள் இந்த துறையில் உள்ள ஆட்கள் நாங்கள் கிழக்குமா அந்த கரவலை பாதையில் இருந்தால் நாங்கள் வாக்கு பண்ணினேன்.
ஓட் பண்ணிருக்கிறீர்.
ஓ
ம் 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 சரி, இது வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு தகவலாக வந்துட்டு மக்கள் வந்துட்டு அரசாங்கத்திட்ட தெரிவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்துட்டு இடத்துல இருக்குது. சரி பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மா மாமாமார் வந்துட்டு நிறைய வயதுவர்கள் வந்துட்டு இந்த இடத்துல வலைகள் வந்துட்டு இழுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான அமைப்புகளை வந்துட்டு இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுத்துருமா கொடுக்குமா அப்படின்றத நாங்கள் வெயிட் பண்ணிக்கிறது பார்ப்போம். சரி.
இல்லாட்டி சொல்லுங்க, அட்ரஸ் செய்ய தாரம்.
ஆ அட்ரஸ்
ஆ இந்த இந்த போட்டி இருந்தால் கடலை தண்டே இல்லைங்க நல்லா பேமிச்சாவே.
ஆ சரி மாமா, சரி மாமா, சரி.
அந்த கடலைக்காரன் தான் மிச்சம் வேகமாக கலக்கான் செத்து போயிருந்து.
ஆ ஆ ஆ சரி. அவன் வந்துட்டு கொஞ்சம் ஃபன்னாக கொஞ்சம் இதாக கதைச்சாலும் அவர் கதைக்கிற விஷயங்கள் வந்துட்டு உண்மையான விடயங்கள் தான். சரியா, இதெல்லாத்தையும் இப்போ கொஞ்ச நேரத்தில் பிரித்து எடுத்து ஏலம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏலம் தானே மாமா?
ஓ ஏழு ஏழு
ஏலம் போடுவாங்க. ம் வியாபாரிகள் வந்துட்டு வாங்கி எடுத்துரு.
பெரிய போய் போய் அவன் ஒரு
ம் வியாபாரிகள் வந்துட்டு வாங்கி எடுப்பாங்க என்ன. சரி, வெயிட் பண்ண பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு இன்றைய நாள் வந்துட்டு இந்த ஏலம் போகுது அப்படின்னு சொல்லி. இந்த கூடையில் வந்துட்டு பாறை குட்டிகளை வந்துட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து சாலை அந்த அந்த கலவன் மீனில் கொஞ்சம் போட்டு, எனக்கு அதிக அளவான மீனில் பேர் தெரியாது, அந்த கலவன் மீனில் இதில் போடுறாங்க. எங்களை பெரிய மீன்கள் கொஞ்சம் போடுறாங்க. நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. அது என்ன மீன் என்ன இருக்கிறது?
அது மொராக்க.
நண்பர் ஒருவர் எத்தனை அதனால் பேசுவார். நான் அவர்கிட்ட பாஷையில் பேசுகிறேன், அவர் வந்துட்டு பேச முடியாது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா இழுத்துட்டு இருக்கிறார் இவர் வலை இழுத்துட்டு இருக்கிறார். ஆ இவர் வந்துட்டு வலை இழுத்துட்டு இருக்கிறார். இவர் வந்துட்டு அவர் வந்து நம்முடைய இதை சேனலை பார்க்குற ஒரு ஆள், அதனால அவர் வந்துட்டு எங்கள்கிட்ட வந்து கதைச்சிட்டு நிற்கிறார். அவரையும் காட்டிக்கொள்வோமே, அவரும் வந்துட்டு நமக்குரியவர் தான். ஸோ வலை இழுத்ததில் அவரும் ஒரு ஆள் வலை இழுத்ததில். ஸோ மாமா தான் தண்டையர்ன்னு நினைக்கிறேன். தண்டையர் அவர் தான் அந்த தோணி அந்த இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் அவர் தான் வளைகிறதுக்கு, அதாவது மெயினான நாள் அவர் தான் போய் அந்த வலையை போட்டு முக்கியமான ஆள்.
அவர் தான் அந்த வளையிறது கொண்டு வராள். ஆ, அவர் தான் முக்கியமான ஒரு சிக்கம் பிடிச்ச சிக்கமான
அதனால நான் அவரை கண்ணரம் கடும் அந்த உண்மையான அந்த விஷயங்களை வந்துட்டு கொஞ்சம் யதார்த்தமாகவும் கொஞ்சம் ஆக்ரோஷமாகவும் பேசியிருந்தார்.
ஓ
தானே அலையால போறேன்டா உசுர
தியாகம் விஜய்க்கு தான் போகணும்.
ஓ இல்லை இல்லை
நேற்று விழுந்த உழுவை அப்படியே ஏறி விழுந்த கடல் பெருகுது. அப்போ தான் அப்படி கடல் வந்தால் முறிஞ்சு ஒன்று வள்ளிச்சா விடுப்பு குடிச்சிட்டு விடுப்பு குடிச்சிட்டு வானுங்க.
ஓ ஆஹா ஓ
மரம் பாம்பு போய் டாக்டர்கிட்ட போய் மருந்து எடுத்து ஓ நாக்களுக்கும் தெரியும்.
மறந்தது உங்களுக்கு நடந்தது. ஆ ஓ என்னடா நேற்று
நேற்று நேற்று நடந்தது.
நேற்று அப்படி ஏறி இப்படி தான் இருந்துச்சு கடல்.
நடந்தது.
இப்போ கைத்தால
ஆஹா ஆ
கையூட்டியா கையூட்டியா கையூட்டியா
கஷ்டம் கஷ்டத்தால வண்டி செஞ்சுக்கல.
அடுத்து இன்னொன்று இன்னொன்று இருக்குது தானே மாமா. இப்போ அரசாங்கமும் வந்துட்டு அறிவிக்குது இந்த டைமில் வந்துட்டு அந்த புயல் அந்த உள்ளுக்கு தாழமுகம் இருக்கிறதாக அறிவிக்குது.
ஆ,
என்ன
நீ அங்க போனாத்தானே காசி.
மீனவர்களை வந்துட்டு மீன் பிடி மீன் பிடிக்கணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுதோ.
இப்போ ஓ
இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ அதனால அந்த கடல் சீற்றம் மாதிரி அந்த டைம்லேயும் நீங்கள் ஏன் போகிறீங்க, என்ன காரணம்?
ஏ கஷ்டத்தில் வரும் வேறு கஷ்டமாக இருக்கு.
கஷ்ட அது கஷ்டமாக இருக்கிறதால.
இப்போ கோல்ட்டை கேட்டால் என்ன தருவீங்களா?
ஓ
தர மாட்டாங்க, தர
தரமாட்டாங்க, மிக்க
ஆ ஆ ஆ
மாட்டாங்க.
தரமாட்டாங்க.
அதான் இப்போ
ஆ
கோல்டு இல்லாட்டி நாம என்ன
ஆ ஆ ஆனால் இதில் நாங்கள் வந்துட்டு இப்போ இடத்துல முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால் நிறைய வயதான மாமாமார் வந்துட்டு இந்த இடத்துல
நீங்க தரமாட்டீங்க இருந்தாலும்.
இருக்க வயது சின்ன வயது.
வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு இடத்துல கரவால் இழுத்துட்டு
மாமாக்கு வயசு எத்தனை?
எனக்கு அறுபத்தாறு வயது.
இருக்கிறாங்க. அறுபத்தாறு மாமாக்கு,
அறுபது அறுபத்தி நாலு எல்லாம்
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வயசு.
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மா அறுபத்தி நாலு மாமாக்கு,
அறுபத்தி அறுபத்தி நாலு
எனக்கு அறுபத்தொன்று,
அந்த
அறுபத்தொன்று அந்த மாமாக்கு
அவருக்கு
எண்பது அந்த
எண்பது இருக்கும் அவருக்கு, எண்பது இருக்கும்.
இந்த வயசுக்குள்ள நாம இருப்போமா?
ஆ ஆனால் இன்னொன்று உண்மையாலுமே மாமா உங்களோட வயசெல்லாம் கிஃப்ட்.
நாங்க இருப்போம் பாக்குற சந்தேகம்.
இப்போதைக்கு இப்போ எங்கட ஜெனரேஷன் எல்லாம் இவ்வளோ காலம் இருக்குமான்னு சொல்லி சந்தேகமாக இருக்குது. ஏன்டா நிறைய அந்த அமைப்புகளை பார்க்கல அப்படி தானே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது.
எழுபத்தி ரெண்டு வயசு உங்களை ஸ்டில் போடி பாத்து இல்ல
ஸ்டில் ஓடியோ கிட்டத்தட்ட எங்களை விட நாற்பது வருஷம் மாமா வயசு கூட அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும் சொல்லணும். எல்லாருமே வயதான மாமா மரம் இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு கரவடை இழுக்கக்கூடிய மக்கள். ஸோ அவங்க சொல்கிறாங்க இப்போ அரசாங்கம் வந்துட்டு அந்த ஸ்டீம் போட் மற்ற மற்ற மக்களுக்கு வந்துட்டு உதவிகள் செய்கிறாங்க தற்பொழுது இப்போ புதுசாக மாறின அரசாங்கம். ஸோ அவங்களுக்கு உரிய அந்த உதவிகளை வந்துட்டு செஞ்சால் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, அப்படி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
வாழ்வாதாரத்தை கொண்டு போகணுமே.
அவங்களோட முக்கியமான பிரச்சனை
கூடுதலாக கூட கரவலங்குள்ள எந்த வாழ்வாதாரமும் இல்லை, அரசாங்கத்தில் எந்த இதுவும் கிடையாது.
ஓ ஓ சரி சரி கிடையாது.
நாங்கள் எங்களை தோணி முடிஞ்சாலும் சரி தான் வலை பின்னி தான் எங்களோட தான்.
உங்களோட தான்
நஷ்டம் லாபம்லாம் எங்களோட தான். அது அரசாங்கத்தால் இது எந்த எதுவும் எங்களுக்கு.
ஆனால் இப்போ வந்துட்டு மீன் இப்படி துறை அமைச்சர் வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீர்கள், கிட்டத்தட்ட அந்த புயல் அடித்ததும் உடனுக்குடன் அந்த இதுகளை கடலுக்கு போய் வந்துட்டு அந்த பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்துருந்தார். ஸோ களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் அவர். ஸோ உங்களோட விஷயங்களையும் வந்துட்டு அவர் களத்தில் எடுத்து வந்துட்டு கூடிய சீக்கிரம் அமைப்பு நடந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம். இது வந்துட்டு மக்களில் வந்து ஒரு எதிர்பார்ப்பை வந்துட்டு இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விஷயங்கள் வந்துட்டு மக்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு சரி, பார்ப்போம்.
கிடைக்கணும்.
இது என்ன மீன் மாமா என்ன இருக்கிறது?
சாம்பார்.
சாம்பு வாழை. இது வந்துட்டு கறிக்கு அப்படித்தானே?
கருவாடு போடுவாங்க.
கருவாடு கறிக்கு இந்த தம்பிக்கு கொடுத்து
நல்லா கேளுங்க.
இது பேத்து.
என்ன இருக்கிறது பேத்து. அந்த மீன் ரைட் ரைட். என்ன இருக்கிறது திங்கிறல்ல இந்த மீன் என்ன கிடக்குது? என்ன கிடக்குது?
பாருங்க,
இந்த நஞ்சு
நஞ்சில் அதை திங்கல.
கடந்தொல்லையா பேத்தியை சாப்பிடுங்க அப்படிதானே?
இதெல்லாம் கழிச்சு
மக்களே, அது நாங்கள் மூச்சு பாத்தியா கதைக்கிறாங்க. ரைட், நாங்கள் ஏலம் போகுதோ, வாங்க ஏலத்தை பார்ப்போம்.
கேளுங்க கேளுங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு ஆறாயிரம் ஐநூறு ஏழாயிரம் ஐநூறு ஐம்பதாயிரம் ஐநூறு ஐம்பத்தொன்று ஐநூறு ரெண்டாயிரம் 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 ஐம்பத்தி ரெண்டாயிரம். மீன் கேட்கணும் முண்டாக்கான அது கூட அவங்க தெரிஞ்சு வச்சுக்கான் வேறையா.
அந்த பேர் கூடயே கொட்டி காட்டுறேன்.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் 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 ஐம்பத்தி ரெண்டாயிரம் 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 நூறு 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 அறுபதாயிரத்தி நூறு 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 அறுபது நூறு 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 ஒத்தி இன்னைக்கு அவன் கேளுங்க நீன்றி அறுபதாயிரத்தி நூறு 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 அறுபதாயிரத்தி நூறு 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 கேட்குறேங்க. ஆறு எட்டு.
இந்த மீனை பாருங்க, இழுத்தா
ரைட், அறுபதாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வந்துட்டு ஏலம் முடிஞ்சிருக்குது. இதெல்லாமே கலவன் மீன்கள். சாலை சாலை பாறைக்குட்டி, இது சீலாவும் அந்த முராக்கன் அப்படின்ற மீனும் இவ்வளவும் அறுபத்தி ஓராயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்துட்டு ஏலம் முடிஞ்சிருக்குது. ரைட், பரவாயில்லை. இன்றைக்கு வந்துட்டு இழுத்த மக்களுக்கு வந்துட்டு இந்த விலை கிடைச்சிருக்குது.
மீன் கொஞ்சம் பெருமாதி கூட
பெருமதி இந்த விலை போகுது. எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வலை இழுத்த மீனவர்களுக்கு வந்துட்டு கறி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மாமாமார்களுக்காக எங்களுக்கு எங்களை மீன் எடுத்துட்டு போட்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க வலை இழுக்கலையே,
எங்களுக்கு கறி தராங்க.
ஓ, அவி எடுத்துட்டு போ.
எடுத்து போ, அனுபவிக்கணும்.
அனுபவிக்கிற இடத்துக்கு நாங்கள் இப்போ வீட்டை போக மாட்டோம், அப்படியே வேற பக்கம் போயிடுவோம், உலாவி திரியா போய்ட்டுருவோம்,
உலாவி நான் சும்மா பழுதா பேத்துறோம். இருந்த யாராவது சாப்பிடுவாங்க கிடையாது,
சாப்பிடுவாங்க. தெரிஞ்சு பாரு, இழுத்து அவ்வளோ பேருக்கும் கறி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இதான அந்த கடைசியா பார்க்கணும் ஒரு சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான விஷயம் என்னென்னு சொன்னால் இழுத்துட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இன்றைய நாள் கறிப்பாட்டுக்குரிய கறியையும் எடுத்துட்டாங்க. சரி, அப்படியே நாங்கள் வந்துட்டு இந்த சந்தோஷமான நிகழ்வை வந்து நாங்கள் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்ன நீங்கள் நண்டு ஒன்றை பிடிச்சி வந்திக்கிறேன்? ஆ மாமாவோட பேக்குக்குள்ளே போட்டுவிடுங்க அந்த நண்டு.
நல்ல பெரிய கடல்
ரைட் போடுங்க. ரைட் சரி, கடைசியா சரி மாமா, சரி ரைட். இன்றைய நாள் புயலுக்கு அப்புறம் ஒரு கரவலை பாப்பம் என்று வந்திருந்தோம்.
அது நல்லா விறகுல நாங்கள் உண்மை நினைக்கல மீன் படுமண்டு
படம் என்று சொல்லி உண்மையாக நினைக்கல. ஏன் நினைக்கலன்னு சொன்னால் சில எக்ஸ்பீரியன்ஸான மீனவர்கள் சொல்லியிருந்தாங்க நீர் ஓடுது கிடைக்காது அப்படின்னு சொல்லி இருந்தும் நாங்கள் நான் இவர்கிட்ட சொல்லியிருந்தேன்.
நீர் ஓடுது நீர் ஓடு.
எப்படி சொன்னேன்?
நான் நினைச்சேன் அவ ஐம்பது பேர் நிற்காங்க, ஐம்பது பேரை நம்பிக்கை என்ன செய்யணும், காப்பாத்து பாடணும்.
காப்பாற்ற வேண்டியது சொல்லி நான் சொன்னேன்.
நாங்களும் இங்கே நம்பிக்கையில வேற வெயிட்டுக்கு
அப்படிதான் நான் சொல்லிட்டு இப்போ ஐம்பது பேர் நம்பிக்கையோடு இழுக்கிறாங்களே, ஸோ அவங்களோட நம்பிக்கை காய்ச்சல மீன் கிடைக்கும் வெயிட் பண்ணிக்கிருப்போம்னு சொல்லி வெயிட் பண்ணதில் பிரச்சனை இல்லை. அறுபத்தி ஓராயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்துட்டு அந்த மீனை விற்றதும் இல்லாமல் இழுத்த மீனவர்களும் கறி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
காரி எடுத்து போகிறாங்க. உண்மை சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்டையை, அதாவது இந்த மீனை அந்த வலையை இந்த டிரைவர் அந்த செய்யக்கூடியவர் வந்துட்டு அவங்களுக்குரிய அந்த பிரச்சனையில் வந்துட்டு ஏழுமன்று சொன்னால் அதை வந்துட்டு அரசாங்கத்தின் மூலமாக தீர்த்து வச்ச அரசாங்கம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
டிரைவர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதால நிறைய பேர் பயன் பெறுவாங்க.
ம் பயன்பெறுவாங்க.
எங்களை விடையும் மற்றவங்கள விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் நிறைய பேசியிருக்கோம்.
ஆ
ஆறாவது ஒரு ஆளுக்கு தெரிஞ்ச எப்படி அந்த கஷ்டப்படுற ஆட்களுக்கு வந்துக்கிட்டு லைஃப்பில் ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணுறோம் வெறும் எதிர்பார்க்குறேன்.
ம் எதிர்பார்க்குறோம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே,
பாய்.